Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக கடகடன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் சூடானோடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்துக்கலாம். குருமிளகு ஜீரகம் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதை அப்படியே நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வறுப்பட்டால் போதும். இது கூட காரத்துக்கு வரமிளகாய் 4 சேர்த்துருக்கேன். 6-7 பூண்டு பல். இதையும் நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். காரம் அதிகம் தேவைன்னா மிளகாவை கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ 2 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளியை வதக்கும் போது குயிக்காக வதங்கிடும். இது அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடலாம். அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுன பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்தா ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.